ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ எங்கள் ஊரில் கிளைமேட் இப்படி தான் இருக்குது. இவ்வளோ நேரம் வெயில் செம்மையாக அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மோடமாக இருக்குது. ஸோ உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் ஈவினிங் டைமில் ஒரு சின்ன walk போகிறது ஹெல்த்துக்கு நல்லதான். ஸோ எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு லைட்டாக வாக்கிங் போங்க, நல்லாயிருக்கும். இன்றைக்கும் காற்று பயங்கரமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இன்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே மழை வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. வெளியில் பயங்கரமாக காற்றடிக்குது. ஸோ உங்களுக்கு அது கேட்கும்னு நினைக்கிறேன் அந்த சவுண்டு. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன ரெஃப்ரெஷ்காக காஃபி போட்டு குடிக்கலாம் வாங்க. இப்போ வந்து காஃபி பொடி போட்டுக்கலாம். ஓகே, அது வந்து கொதிக்கட்டும். ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு. சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். சரி சொல்லுங்கள், உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சுதா இல்லை வெயில் அடிச்சுதா? இந்த சம்மர் வெக்கேஷனில் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஓகே காஃபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம காஃபி குடிச்சிட்டே பேசலாம். ஓகே, இப்போ காஃபி ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலி எனக்கு பிளாக் காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி காஃபி பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, செம்மையாக இருக்கும் காஃபி. பிளாக் காஃபி குடிச்சு பாருங்கள், அது ஒரு தனி ஃபீல். ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஃபைனலி காஃபி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஈவினிங் டைமில் ஒரு கப் ஆஃப் காஃபி, அதுவும் நமக்கு பிடிச்ச இடத்துல நின்றுக்கிட்டு குடிக்கிறது ஒரு சுகமே தனி சுகந்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வெளியில் பாருங்கள், சரியான மோடமாக இருக்குது. மழை வரும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much. வாங்க காஃபி குடிக்கலாம். நிஜமாவே மழை வந்துருச்சு. So we are happy, so enjoy. Thank you.